நேர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்புவான். மிக நீண்ட நாள் இடைவெளிக்கு பின்பாக நாம் மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக நேர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அரசியல் விடியல் எனும் நிகழ்ச்சியினூடாக இன்று நாம் எதிர்வரக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடக்கூடிய சகோதரர் அப்துல் ரசாக் ஜபருல்லா அவர்களை நாம் இன்று சந்திக்க இருக்கின்றோம். ஆமாம், அப்துல் ரசாக் ஜபருல்லா அவர்களே, உங்களை இந்த இடத்திற்கு அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமாம், தற்பொழுது சூடு பிடித்திருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல், எதிர்வரக்கூடிய தேர்தலிலே நீங்கள் ஒரு ஆளும் கட்சியின் ஒரு வேட்பாளராக, தேசிய மக்கள் சக்தியின் ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றீர்கள். குச்சவெளி பிரதேச சபையின் ஜாயாநகர் வட்டாரத்திலே நீங்கள் போட்டியிட காத்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே எதிர்வரக்கூடிய இந்த தேர்தலிலே இலங்கையை பொறுத்தவரையில் பல்வேறு ஊர்களிலும் இருந்து அதிகமானவர்கள் பல்வேறு கட்சிகளிலும் போட்டியிடுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். எனவே நீங்கள் உங்களுக்கு இந்த வாய்ப்பு, இந்த தேசிய மக்கள் சக்தியினூடாக உங்களுக்கான இந்த வாய்ப்பானது மிகவும் ஒரு அரிதான ஒரு வாய்ப்பாகவே நீங்கள் இந்த வாய்ப்பினை அடைந்திருக்கின்றீர்கள். எனவே நீங்கள் தேர்தலில் போட்டியிட்டு பிரதேச சபை, குச்சவெளி பிரதேச சபையின் உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் எவ்வாறான முன்னெடுப்புகளை நீங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கின்றீர்கள்?
இன்ஷா அல்லாஹ், இந்த முறை நடக்க இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இந்த பிரதேச சபையில் இந்த ஜாயநகர் பிரதேச சபை, இந்த காசிம் ஜாயநகர் பிரதேசத்திலே போட்டியிடுவதற்கு மிகவும் ஒரு போராட்டத்தின் மத்தியிலே தான் இந்த போட்டியிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருந்தது.
இந்த கிடைத்திருக்கின்றது.
இதுக்கு முதலாவது அல்லாஹ்வுக்கு நான் நன்றி தெரிவித்தவனாக இந்த நேர்காணலை நான் ஆரம்பம் செய்கிறேன். இருந்த போதிலும் கடந்த காலங்கள் இருந்த அரசியல் பிரவேசங்கள், அரசியல் நடத்தைகள், அதிலே நடந்த குளறுபடிகள் இவை அனைத்தையும் நான் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றேன். நான் சில அரசியல் கட்சிகளுடனும் சில அரசியல்வாதிகளுடனும் சில நிர்வாக உத்தியோகர்களுடனும் நான் தொடர்ந்தேர்ச்சியாக பல வேலை திட்டங்களையும் செயற்பாடுகளையும் நான் செய்து முடித்தும் இருக்கின்றேன், செய்து கொண்டும் தற்பொழுதும் இருந்து வருகின்றேன்.
பணியாற்றி இருக்கின்றீர்கள், செய்து முடித்திருக்கின்றீர்கள். நிச்சயம்
இருந்த போதிலும் இந்த அரசாங்கத்தின் இந்த ஜனாதிபதி எலெக்ஷன், அதாவது ஜனாதிபதி தேர்தல் எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆனால் அதாவது ஒரு மட்டத்திலான ஒரு இளையோர் சமுதாயத்தில் மிகவும் வரவேற்கப்பட்ட ஒரு ஜனாதிபதியாக அவர் மிகவும் தேர்ந்தெடுத்தவராக இருக்கின்றார்.
இருக்கின்றார்.
அதேபோது பார்லிமென்ற பார்த்தோமானால், பாராளுமன்றத்தை எடுத்து பார்த்தோமானால் பாராளுமன்றத்திலும் ஒரு அதிகமானது புதுமுகமாக இருக்கிறது. அப்போ இதில் ஊழல் அற்ற ஒரு அரசாங்கத்தை, ஊழல்வாதிகளை எதிர்க்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இருப்பதாக எனக்கு இது ஒரு
உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக தெரிந்தது.
எனக்கு ஒரு ஈர்ப்பு ஒன்றை எடுத்தது அரசியலில்.
நிச்சயமாக.
சென்ற காலங்களில் இருக்கும்போது எனக்கு அரசியலில் நுழைவதற்கு மிகவும் வாய்ப்புகள் இருந்த போதிலும் நான் அதை தவிர்த்து கொண்டு வந்திருந்தேன். தற்போது அரசியலோடு இணைந்தால் தற்போதைய அரசியல் காலகட்டத்தில் இந்த அரசியலோடு நாங்கள் இணைவதன் ஊடாக சில விஷயங்களை சாதிக்கலாம் என்று எனக்கு எண்ண தோணியது. அதன் பிரகாரம் நான் இந்த ஜாயனார் வட்டாரத்தில் நான் போட்டியிட வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதோடு தொடர்ந்து பல சேவைகளை நான் இளைஞர்கள் உட்பட ஏனையவர்களுக்கு, வயதுபவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைத்து விதமானவர்களுக்கும் இந்த சேவைகளை செய்ய வேண்டும் என்று செய்யலாம்.
ஆம், நீங்கள் நிச்சயமாக
இந்த அரசாங்கத்தின் ஊடாக இருந்தால் ஜனாதிபதியின் ஆட்சி காலம் இன்னும் இன்ஷா அல்லாஹ் 4.5 வருடங்கள் இருக்கின்றது. அடுத்த தேர்தலில் அதை பிறகு அவர் நல்ல எங்கள் கட்சியின் இதை வைத்து மக்கள் தீர்மானிப்பார்கள்.
நிச்சயமாக
கொடுத்த அங்கீகாரத்தின் காலங்கள் ஒரு 4.5 வருடம் இருக்கின்றது. அதனூடாக அதை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்தலாம் என்று நான்
நீங்கள் ஆம், நீங்கள் ஒரு ஒரு இளம் ஒருவராக இருக்கின்றீர்கள். அதாவது இந்த அரசியலிலே உங்கள் இளமை காலத்திலே நீங்கள் அரசியல் குதித்திருக்கின்றீர்கள். அதே போன்று கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய ஜாயநகர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவராக இருக்கின்றீர்கள். அதே போன்று பிரதேச சபையினுடைய ஒரு செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கின்றீர்கள். நீங்கள் இருந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் குச்சவெளி பிரதேச சபையின் குறிப்பாக இந்த நீங்கள் இருக்கக்கூடிய பிரதேசத்திலே எவ்வாறான செயற்திட்டங்களை, எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை நீங்கள் பிரதேச சபை ஊடாகவும் அதே போன்று கிராம அபிவிருத்தி சங்கம் ஊடாகவும் இந்த பிரதேசத்துக்கு செய்திருக்கின்றீர்கள்?
நான் ஜாயநகர் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக தற்போது ஏற்கனவே 2 வருடங்கள் பணியாற்றி முடிந்த போதிலும் மீண்டும் மக்கள் என்னை அதே இடத்தில் தெரிவு செய்து திரும்ப ஒரு 6 மாதங்கள் கடந்து விட்டன. அதாவது 2.5 வருடங்களை நெருங்கிவிட்டது.
ஆம்.
இருந்தாலும் நாங்கள் அந்த கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக இருந்த போதும் அடுத்தவர்களையும் அடுத்தவர்கள அரசியல்வாதிகளையும் தான் நாங்கள் முன்னிறுத்தி வேலை திட்டங்கள் செய்ய வேண்டிய நிலையில் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அதாவது எனக்கு முக்கியமாக ஒரு பெரும் சவாலாக இருக்கின்றது ஜாயநகர் ஏரியாவில் இருக்கின்ற ஒரு நேசரி ஒன்று அமைப்பதற்கு பல முறை நான் முயற்சித்திருக்கின்றேன்.
2 முறை சில எம்பிமார்களுடனும் நேரடியாக கதைத்திருக்கின்றேன். கடைசியாக டிசிசி சேர்மனாக இருந்த அத்தாவுலா எம்பியிட கூட நான் ரிக்வஸ்ட் கடிதம் RDS letter ஹெட்டில் அடித்து கொடுத்திருந்தேன். அதில் பல குறைகளை சுட்டி காட்டப்பட்டிருந்தது. அதாவது மிக முக்கியமாக அங்கே அபிவிருத்தி செய்ய வேண்டிய வீதிகள் இருக்கின்றது. அந்த வீதியை நான் செய்ய வேண்டும் என்று நான் போராடி இருந்தேன்.
உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு செயற்படுத்தப்பட்டிருக்கிறதா?
கோரிக்கைகள் பெஸ்ட்டு சொல்வார்கள், கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும், இன்ஷால்லா பார்ப்போம், செஞ்சு தருவோம் என்பார்கள். திரும்ப அப்படியே அது நடவடிக்கைகள் அப்படியே செயற்படுத்தப்படாமல் இது வரும். திரும்ப மாறி நாங்கள் ஒரு 2 மாதமோ 3 மாதம் சென்ற பிறகும் திரும்பியும் மாறினாங்க. இதை இவ்வாறு பல முறைகள் நான் வெளி தரவ அதாவது
ஆமாம், கடந்த காலப்பகுதியிலேயே குச்சவெளி பிரதேச சபையிலே பல்வேறுபட்ட ஊழல்கள் நடந்திருப்பதாக மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர். இது தொடர்பில் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்?
பிரதேச சபை என்ற வகையில் அதில் நடக்கின்ற விடயங்கள் அனைத்தையும் நான் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றேன். முன்னாள் உறுப்பினராக இருந்த மர்ஹூம் மீசான் மாமா அவர்களோடு நான் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்தேன். முன்னாள் தவிசாளர் அவர்களோடு எல்லாம் நான் எப்பவும் மீசான் மாமா ஊடாக சென்று நான் கதைத்து சில அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கும் சில பிணக்குகளை தீர்ப்பதற்கும் நான் ஒத்தாசையாக இருந்தேன். இருந்த போதிலும் நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் ஒரு அரசியல் இல்லாத ஒரு அரசியல் பலம் இல்லாதவர்களாக அந்த இடத்துல இருந்தேன். அதால் எந்த கருத்துக்கள் போதிய அளவுக்கு எடுபடுவதில்லை. நாங்கள் ஒரு 4-5 விஷயங்களை சொன்னால் பாப்பம் பண்ணுவார்கள், செய்து தருவோம் பண்ணுவார்கள், கொஞ்சம் பொறுங்க பண்ணுவார்கள். இவ்வாறு காலங்களை கடத்தி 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 இவ்வாறு எங்களை காலங்கள்லாம் கடந்து போனதை தவிர சில சில விஷயங்களை செய்து முடிக்கலாமே, ஓரிரு விஷயங்களை செய்யக்கூடிய அமைந்து அதுவும் பெரும் போராட்டத்தின் மத்தியில் இருந்தது. தற்போதைய அரசாங்கத்தில் நாங்களாக முன்னிறங்கி நாங்களாக நேரடி தொடர்போடு இருக்கிறபடியால், அதாவது ஒரு ஜனாதிபதி, அதே கட்சியின் பிரதமர், அதே கட்சியில் பாராளுமன்றம், அதே கட்சியில் ஒரு
உங்களால் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது, உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது.
இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு பிரதி அமைச்சர், இவ்வாறு மேலிடத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் எமது கட்சியில் உள்ள ஒரே ஆள் ஒரே வரிசையில் இருக்கிறதால அவர்களும் புதியவர்கள்.
ஆனால் தற்பொழுது நிலையிலே, அதாவது இப்போ நாங்கள் சமூக வலைதளங்கள் அதே போன்று மக்களுடைய கருத்து கணிப்பீடுகள் இவ்வாறான விடயங்களை நாங்கள் நோக்குகின்ற பொழுது தற்பொழுது மக்கள் மத்தியிலேயே அரசாங்க தொடர்பிலான அதிருப்தி ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைகளையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
அப்போ அவர்
அதே போன்று குறிப்பாக சிறுபான்மையினர் அதாவது வந்து எமது பாராளுமன்றத்திலே ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள ஒரு அமைச்சர் ஒன்று எமது சிறுபான்மையினர் இனத்திலிருந்து இல்லாத இருக்கின்ற ஒரு குறையை சுட்டி காட்டுகின்றனர். அதே போன்று அண்மையில் இடம்பெற்ற சகோதரர் ருஸ்தி அவர்களுடைய கைது இது தொடர்பாக பல விமர்சனங்களை சமூக மத்தியிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பில் அவதானிகளுடைய கருத்து எதிர்வரக்கூடிய தேர்தலிலே இந்த வாக்குச் சரிவு ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது சிறுபான்மையினர் மத்தியிலே என்ற ஒரு விடயம் ஒன்று அங்கு இருக்கின்றது. இது தொடர்பில் என்ன கூறுகின்றீர்கள்?
என்ற ஒரு நிலவரத்திலே நான் இருக்கின்றேன். இல்லை என்று இல்லை. இருந்த அமைச்சர் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி பள்ளிவாசல் பிரச்சனை நடந்தது பார்த்து கொண்டிருந்தார்கள். அழுத்கமையில கலவரம் நடந்தது பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சில பிக்குகள் முன்னுக்கு வருவார்கள், மற்றவர்கள் எமது அமைச்சர்மார்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரி மீடியாவுக்கு போஸ்ட் கொடுப்பார்கள், செய்ய வேணாம் அப்படி இப்படி. நடக்க வேண்டிய விஷயங்கள், நடக்க வேண்டிய திட்டங்கள் எல்லாம் அந்த மட்டத்தில் நடந்து கொண்டே போனது. இதெல்லாம் பார்த்தான் அல்லாஹு தாலாவால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹின் நாட்டப்படி அந்த ஆட்சியல் கவுக்கப்பட்டது.
கவுக்கப்பட்டிருக்கிறது.
அதன் பிறகு ஒரு ஆட்சியை அமைக்கிறதுக்கு அல்லாஹ் போதுமானவன் என்ற வகையில் ஒரு ஆட்சியை அல்லாஹ் தந்திருக்கிறான். எனக்கு அவ்வளவுதான். எனக்கு மக்கள் ஆட்சியை கொடுத்தார்கள். முஸ்லீம் மக்கள் கூடுதலாக வாக்களித்தார்கள், சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் கூடுதலாக வாக்களித்தார்கள். வடக்கை கைப்பற்றினான், கிழக்கை கைப்பற்றினான் என்ற விவாதம் என்னிடமில்லை.
ஆட்சியை
என்னிடம் இருக்கிற ஒன்று, அல்லாஹ் இந்த நாட்டை நேரத்தோடு இந்த ஆட்சியாளர் ஆட்சியை எடுக்க வேண்டும், இன்னொரு ஆட்சியாளருக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்ததன் பிரகாரம் இந்த ஆட்சி கொடுக்கப்பட்டது.
ஆட்சி அதிகாரங்களை இறைவனே கொடுக்கின்றான்.
கொடுக்கிறவன் இந்த முறை கொடுக்கப்பட்ட ஆட்சி நம்மளுக்கு சரியாக இருந்திருந்தால், இந்த ஆட்சி நம்மளுக்கு அல்லாஹ் நாட்டப்படி இது எவ்வளவு காலம் நீடிச்சு போகணும் என்று அல்லாஹ் முடிவெடுத்திருப்பார்.
அந்த
அதன் பிரகாரம் நாங்கள் வந்து இந்த கட்சியோட ஒத்து போவோம்.
உண்மைதான். நீங்கள் கூறுகின்ற விடயம் உண்மையில் சிந்திக்கக்கூடியவர்களுக்கு ஒரு
ஒரு நிமிஷம். அந்த ருஸ்தி என்ற ஒரு இளைஞரை கைது செய்யப்பட்டிருந்தது. ருஸ்தி என்ற இளைஞரை கைது செய்யப்பட்டிருந்தது என்றால் ஒரு கைது செய்கிறதுக்கும் அரசியலுக்கும் பெரிய தொடர்பு இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நீதிமன்றங்கள் சுயாதீனமாக இயங்குகின்றது, போலீஸ் துணைக்குளம் சுயாதீனமாக இயங்குகிறது. அதுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தவர்களை கைது செய்து பாராளுமன்றத்தில் அவரை நீக்குவதற்கு பிரேரணை நேற்று முன்வைக்கப்பட்டது. கல்வர் கூட்டத்தில் இருக்கிற களவு சாமான்களையும் அவர்கள் களவெடுத்த கொள்ளையடித்த பணங்களையும் சொத்துக்களையும் மீள கையகப்படுத்தக்கூடிய சட்டம் மூலம் நேற்று எந்த கட்சியின் அனுமதி இல்லாமலும் கையகப்படுத்தக்கூடிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் ஜனாதிபதி வந்து ஒரு 6 மாதம் கடந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை என் எதிர்பார்ப்புக்கு மேலால் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எனது இலக்கு, எனது எதிர்பார்ப்புக்கு மேலால் இந்த ஜனாதிபதியின் செயற்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு 6 மாதம் தான் கடந்திருக்கிறது. இன்னொரு 2 மாதம் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
நிச்சயமா.
சரியா? இந்த கத்தி திரிகிறார்கள் அப்படி இப்படி இப்படி, அவர் ஜனாதிபதி அப்படி செய்கிறார் இப்படி செய்கிறார், ஊழல்வாதி பொய் சொல்லி ஜனாதிபதிக்கு வந்தார். அவர்களின் வாயை ஒவ்வொன்றாக பொத்த வைப்பார்.
ஆமா,
அவர் ரிஸ்தியை விடுதலை செய்வது என்ற விஷயம் பரவலாக எனக்கு தெரியும். அது விடுபடும்.
விடுதலை செய்து விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றது.
ஏன்னா விலை செய்ய அதால் அவரையும் தான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ ஈஸ்டர் குண்டு தாக்கல் பிரச்சனையும் 21ஆம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி அதுக்குரிய தீர்வு வழங்குறதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது அறிவிக்கிறார். அப்போ இன்ஷா அல்லாஹ் நாட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகளாக இருந்து வந்தால் ஒவ்வொன்றாக விடுபட்டு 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 வருகிறது.
நிச்சயமாக குச்சவெளி பிரதேசம். அதே போன்று அண்மை கிராமமான புல்மோட்டையை சேர்ந்த ஒருவர் கூட இங்கு தவிசாளராக இருந்திருக்கிறார். இந்த காலப்பகுதியிலே பிரதேச மட்டத்திலான அபிவிருத்தியை உற்று நோக்குகின்ற பொழுது குறிப்பிடப்படக்கூடிய ஒரு சில விடயங்களை அங்கு அபிவிருத்திகளாக அவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த குச்சவெளி பிரதேச அதாவது இந்த பிரதேச சபைக்கு உட்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள், நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் இருக்கின்றது. அது தொடர்பில் நீங்கள் எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை நீங்கள் பிரதேச சபை உறுப்பினராக வந்தால் உங்களுடைய அரசாங்கத்தினூடாக எவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வந்து அதை செயற்படுத்துவதற்காக நீங்கள் எண்ணியிருக்கின்றீர்கள்? உதாரணமாக இந்த திண்ம கழிவு அகற்றல் பாரிய பிரச்சனையாக பேத்துக் கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட இந்த தொடுவா என்ற பிரதேசத்திலே நாங்கள் பல்வேறு எமது ஊடகத்தின் வாயிலாக கூட பல்வேறு பல தடவைகள் நாங்கள் பிரதேச சபை செயலாளர் அவர்களிடம் நாங்கள் கூறுகின்ற பொழுது கூட அவர் அதை செய்வோம் என்று சொன்னார். ஆனால் இன்று வரையில் அந்த திண்ம கழிவுகள் அகற்றப்படாத நிலையில் இருக்கின்றது. எனவே இதற்கு ஒரு பிரத்யேகமான ஒரு இடம் ஒன்று தேவைப்பாடாக இருக்கின்றது. இது தொடர்பில் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்? நீங்கள் இந்த தேர்தலுக்கு பிற்பாடாக
இந்த திண்மக்கால கழிவாற்றல் பிரதேசம் ஜாயநகரில் ஆரம்பம் தொட்டு ஒரு டெம்பரரியாக, அதாவது நிரந்தரமற்ற ஒரு செயலாகத்தான் எமது வட்டாரத்தில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களால் இது கையொப்பமிட்டு வழங்கப்பட்ட ஒரு விஷயம். இது பல முறைகள் நாங்களும் இதை எப்போ நிப்பாட்டுவீங்கள் எப்போ நிப்பாட்டுவீர்கள் நாங்களும் விளைவி வினவி வந்தவங்க. என்றாலும் வேற ஒரு இடம், அதாவது பொருத்தமான ஒரு இன்னொரு இடம் இனங்காணப்பட வேண்டும், அல்லது பொருத்தமான இடம் ஒன்று இனங்கண்டு தரப்படும் வரைக்கும் டெம்பரரியாக தான் கொட்டணும்னு சொல்லி சொல்லி ஒரு 4-5 வருடங்களாக அதிலே கொட்டுப்பட்டு வந்தது. இதை KVC மீடியாவில் தெரியும், அறிஞ்சிருப்பீர்கள். KVC media உட்பட ஏனைய சமூக வலைதளங்கள் ஆர்வலர்கள், ஜாயனாரில் உள்ள சகோதரர்கள் எல்லாரும் இதுக்கு மிகவும் போராடியவர்கள், இல்லை என்று இல்லை.
நாங்கள் பல்வேறுபட
அப்பொழுது நாங்களும் எனக்கு இயன்ற அளவில் நாங்களும் பல முறை நேரத்தில் வந்த பிரதேச செயலாளரிடம் வினவி இருக்கின்றோம். அதுக்கு முதல்ல இந்த பிரதேச சபையில் இருக்கின்ற, அதுக்கு முதல் இருந்த பிரதேச செயலாளர்களை விளங்கிக்கிறோம். இப்படி 2-3 பிரதேச செயலாளர்கள் இங்கே வந்து பிரதேச செயலாளர்கள், இந்த பிரதேச சபையின் செயலாளர்கள் மாறிவிட்டார்கள். எல்லாரிடமும் நாங்கள் இந்த விஷயத்தை ஒவ்வொரு முறையும் எத்தி எத்தி வைத்தோம். அதன் பிறகு எமது அரசாங்கம் கையில் வந்த பொழுது எமது கருத்துக்கள் காதில் எட்டக்கூடிய வகையில் இருந்தது. இப்பொழுது சிலர் நான் தான் நிப்பாட்டி விட்டேன், நான் தான் இதுக்கு முழு மூச்சாக பாடுபட்டன என்றால் அப்படியான கருத்துக்கள் எடுபடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. என்றாலும் இந்த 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 திண்ம கழிவாற்றல் அந்த டம்பிங் கிரவுண்டை நாங்கள் நிப்பாட்டுவதற்கு எமது கட்சியின் அரசியல்வாதிகளிடம் நாங்கள் நேரடியாக கோரிக்கை விடுத்திருந்தோம். அதன் பிரகாரம் அவர்கள்ட்ட நாங்கள் தொடர்ச்சியாக அழுத்தங்களை விடுத்து வந்தோம். தொடர்ச்சியாக நாங்கள் போகிற டைம்ல எல்லாம் நடக்கிற அதிகாரிகளினால் அது தற்போது இழுபறியில் இருக்கிறது. அப்போ அதை இப்பொழுது பழைய இடத்துல நீங்கள் போர்டை போடுவோங்கன்னு சொல்லியிருக்கேன். அன்றைக்கு நடந்த நம்மளை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அவர் வந்த இடத்துல நடந்த மீட்டிங்கில் பர்சனலாக ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஓ!
அதில் நான் எழுப்பி கேட்டேன், இந்த பலகையால் எங்களுக்கு பெரிய பிரச்சனை, ஊரில் காரி துப்புறாங்க, இதால் நாங்கள் எலெக்ஷன்லாம் கேட்கலாம கிடக்கு, இதை நீங்கள் நீக்கிட்டாங்க ரெண்டா அவர் கேட்டதுக்கு நாங்கள் அப்போ டிசிசி அதை அவங்க சொல்லிட்டாங்க, அந்த நெற்களஞ்சிய சாலை ஒன்று அதில் இருந்ததாகவும் அப்போ அதை விவசாய விரிவாக்க நிலையத்தில் கலந்து ஆலோசித்து அது உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அதை தற்போது அதை விடுவிக்க சொல்லி, அதாவது அவங்களுக்கும் அது போட்டதும் பிரச்சனை, எங்களுக்கு போடப்பட்டதும் பிரச்சனையான நிலையில் இருக்கிறதா.
நிச்சயமா. வெரி குட். நிச்சயமா. இருந்தா
இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயங்கள் எல்லாம் 100க்கு 100% சரி வரும், சரிபட வைக்க வேணும்.
தற்பொழுது பரவலாக ஓ!
இதுக்கு தான் முழு மூச்சாக மற்றவர்கள் மாதிரி ஒரு கடிதத்தை கொடுத்து விட்டு போகல. நடக்கிற கூட்டத்தில் எழும்பி கதைப்போம். எங்களுக்கு முதலாவது எங்கள் உரிமை முக்கியம். அதனால் நடக்கிற கூட்டத்தில் எழும்பி கதைக்கிறதுன்னு நாங்கள் முடிவெடுத்திக்கிறோம்.
நிச்சயமாக நல்லது.
கட்சிக்கு விசுவாசமாக இருந்தா போதிலும் எமது உரிமைகள் அதை விட ரொம்ப முக்கியம். எமது ஊர் பற்று அதை விட முக்கியம். எமது ஊர் பல பக்கத்தில் நசுக்கப்படுது. இதை பார்த்த அரசியல்வாதிகள் தான் எங்களை ஊரில் இருக்கிறார்கள்.
நிச்சயமா.
உதாரணமாக எடுத்து போனால், அதாவது ஒவ்வொரு கட்சியில் ஒவ்வொருவர் வாழ் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எடுத்து பார்ப்போம், சரியா?
ஆ.
ஸ்ரீலங்கா ஒரு கொஞ்சம் டைம் தரணும். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எடுத்து பார்த்தால் ஒருவர் ரெண்டு பேர் தான் அந்த கட்சியில் இருப்பார்கள். அடுத்த எலெக்ஷன்லையும் அவர்கள் வருவார்கள், அடுத்த எலெக்ஷன்லையும் அவர்கள் வருவார்கள். இப்படியே அந்த கட்சி போய் கொண்டிருக்கிறதான தவிர அவர்கள் என்ன பிணக்குகள் செஞ்சாலும் எதுன்னு தட்டி கேட்க யாரும் இல்லை. இதை இந்த மாதிரி மக்கள் இங்கே சரி செஞ்சு தரணும். இந்த மாதிரி இந்த மக்கள், அதாவது ஜாயினார் வட்டார மக்கள் இதை சரி செஞ்சு தரணும். அதே மாதிரி ACMC அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் எடுத்து பார்த்தால் குறிப்பிட்ட நபர்கள் ஒரு ரெண்டு பேர் தான் அது பின்னால் அப்படி இருக்கிறார்கள்.
நிச்சயமாக.
அவர் நம்ம அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் வருவார், அவர் உரியவருக்கு கோல் போடுவார், அவர் உரியவர்களுக்கு கோல் போடுவார், அவரை கூப்பிடுவாங்க, கட்டி பிடிப்பார்கள், போட்டோ பிடிப்பார்கள், அவர்கள் போய் விட்டுருவார்கள்.
அதில் மாற்றம் ஏற்படவில்லை. வழமையானவர்கள் தான். இவ்வாறு தான்.
இதுதான் அரசியல். இது என்ன அரசியல் நான் கேட்கின்றேன். எனக்கும் ஒரு எம்பிக்கு பின்னால் திரிஞ்சு விடு, அவனை கூப்பிட்டு கட்டி பிடிச்சிட்டு நாங்களும் செஞ்சுட்டு போகலாம்.
ஆமா. பரவலாக மக்கள் மத்தியிலே, பரவலாக மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, தற்பொழுது பாராளுமன்ற எதிர்க்கட்சி அமைச்சர் எம்பிக்கள் கூட கூறுகின்றார்கள், பேச்சளவிலே தான் இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடு இருக்கின்றது, பேச்சிலே தான் பெருச்சாளிகளாக இருக்கின்றார்கள், செயல் வடிவத்திலே காண கிடைக்கவில்லை என்ற விடயத்தினை அதிகமாக கேட்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஒருபோதும்
எனவே நீங்களும் உங்கள் தேர்தலிலே வெற்றி பெற்றால் நீங்களும் பேச்சளவில் இருப்பீர்களா அல்லது உங்களுடைய செயல் வடிவிலான நீங்கள் ஒரு செயல் வீரராக இருப்பீர்களா என்பதனை இந்த மக்கள் மத்தியிலே நீங்கள் கூற.
முதல் நாள் இருந்த அரசாங்கம் என்ன சட்டத்தை போட்டு வைத்திருந்ததோ அதை மக்கள் இப்போ அந்த பிரதிபலனை தான் அனுபவிக்கிறார்கள். இந்த அரசாங்கம் வந்த பிறகு சட்டத்தை மாற்றவில்லை. அவர்கள் ஒரு ஊருக்கு இந்த ஒரு போட்டுக்கு ஒரு பேட்டரி ஒரு பல்ப் என்ற சட்டம் தான் இந்த நாட்டில் இருந்து வந்திருக்கிறது. இதை நாங்கள் மாறி செய்து வந்திருக்கிறோம். இது இப்படியான பிறக்கள் வரும்போது தான் நாங்கள் அதிகூடிய விலைக்கு லாமனை கொள்வதை செஞ்சோம். அதாவது மண்ணெண்ணெய் கொள்வதை செய்வோம். அதிகூடிய விலைக்கு கடலுக்கு போவார்கள், மீன் பிடிப்பார்கள். ஏதோ அவர்கள் பங்கு பிரிக்கும் பொழுது கொஞ்சம் குறைஞ்ச வருமானங்கள் தான் வரும். அப்போ தற்போது மண்ணெண்ணெய் விலையும் குறைந்திருக்கிறது. ஒவ்வொரு போட்டுக்கும் 9,000 சொச்சம் ரூபா காசும் ஒவ்வொரு படகு உரிமையாளர்கள் பேரில் வந்து விடுகிறது. மாதம் 9,000 ரூபா ஒரு படகுக்கு வழங்கப்படுகிறது என்றால் இந்த அரசாங்கம் வந்தது மீனவர்களுக்கு நலவா கெடுதியா? அப்போ அதை செய்கிறார்கள். அதே மாதிரி முதியோர் கொடுப்பனவு உயர்த்தப்பட்டிருக்கின்றது, அரசாங்க ஊழியர்களுக்கு கொடுப்பனவு உயர்த்தப்பட்டிருக்கின்றது, அஸ்வசும பயனாளிகளுக்கு கொடுப்பனவு உயர்த்தப்பட்டிருக்கிறது.
அரசு.
மேலும் நபர்களுக்கு அஸ்வசுமைக்கு உள்வாங்குவதற்குரிய ஏற்பாடுகள் இந்த நம்மளோட பாதீட்டிலே உள்வாங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான செயற்பாடுகள் பிரதிபலனெல்லாம் அனுபவித்து கொண்டு அரசாங்கத்தை விமர்சிப்பது, அதை கல்லறிகிற அந்த காய்க்கிற மரத்துக்கு கல்லறிப்படுவது உண்மை.
ஆனால் விவசாயிகள்
அதாவது சென்ட்ரல் கவர்மெண்டில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கௌரவ ஜனாதிபதியாக இருந்தார்கள். அவர்களை நாங்கள் எல்லாம் சேர்ந்து விமர்சித்தோம். அதுக்கு முதல் கோட்டாபாய ராஜபக்ச இருந்தார்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து விமர்சித்தார்கள். இவ்வாறு ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தராக எங்களோட பழக்கம் மற்ற மக்களை விமர்சிப்பதை ஒழிய இதை எப்படி அந்த அபிவிருத்தியை நம்மளோட ஊருக்கு கொண்டு வருவது, எப்படி நம்மளுடைய விஷயங்களை சாதிப்பது என்ற எண்ணக்கருவை பார்க்கறது இல்லை. முஸ்லீம் காங்கிரஸ் கோட்டை என்று குச்சவெளி அடையாளப்படுத்த வேண்டும், அல்லது ACMC கோட்டை என்று குச்சவெளி அடையாளப்படுத்த வேண்டும். அபிவிருத்தி என்று வரும்போது அதை பிறகு பார்த்துக்கலாம். இதுதான் இவர்களின் நிலைப்பாடு. நான் பகிரங்கமாக ஒன்றை கேட்கின்றேன். குச்சவெளியில் இருக்கின்ற தற்போது எலெக்ஷன் கேட்கிறவர்கள் சென்ற முறை 2-3 பேர் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். விட்டு பிறகு இளைய சமுதாயத்துக்கு வழி கொடுக்க வேண்டும், அல்லது கட்சியின் மறுசீரமைப்பு கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு இல்லை, இவ்வாறு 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 இவர்கள் ஒரே கட்சியிலே அவர்கள் செஞ்சு கொண்டிருக்க வேண்டும் என்று இருக்கிறார்கள்.
நிச்சயமாக உண்மையில் சிறப்பானதொரு நேர்காணல், சிறப்பானதொரு விடயங்களை நீங்கள் சிறப்பாக வினாக்களுக்கான நீங்கள் அந்த உங்களுடைய பதில்கள் அமைந்திருந்தது. எனவே நீங்கள் வாக்காளர் பெருமக்களுக்காக ஓரிரு வார்த்தைகளை, உங்களுக்கு ஏன் அவர்கள் வாக்களிக்க வேண்டும்? குச்சவெளி பிரதேச சபை தேர்தலிலே ஜாயாநகர் வட்டாரத்திலே போட்டியிடக்கூடிய உங்களுக்கு, குறிப்பாக ஜாயாநகர் பிரதேசத்திலே தான் அதிகமான வாக்குகள் இருக்கின்றது. அதே போன்று காசிம் நகரில் அதில் ஒரு பங்கு காசி நகர் இருக்கின்றது. எனவே இந்த வாக்காளர் மக்களுக்கு ஏன் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதனை நீங்கள் கூற வேண்டும். என்ன, எதற்காக?
இன்ஷா அல்லாஹ் இந்த முறை நாங்கள் எப்படின்னா ஆளுங்கட்சி, அதாவது ஆளுங்கட்சி பங்காளி கட்சி அல்ல, ஆளுங்கட்சி நேரடியாக நாங்கள் இணைந்தவர்களாக இருக்கின்றோம். அதாவது எங்களுக்கு நேரடி தொடர்பை உள்ளவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் அங்கே சொல்லி கிண்ணியாவுக்கு சொல்லி மூதூருக்கு சொல்லி இவ்வாறு போக வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? அதால் நாங்கள் நேரடியாக இருக்கின்றதால சில விஷயங்கள் எங்களால் சாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இம்முறை எங்களோட ஊரை இவர்கள் எல்லாரும் எமது NPP அரசாங்கத்துக்கு இம்முறை மட்டும் ஒரு ஆதரவை தாருங்கள். என்ன காரணம் என்றால் எமது ஊருக்கு அதாவது அபிவிருத்தி என்று வரும்பொழுது, அதாவது ஒரு வேலை பாடசாலை பிரச்சனை இருக்கிறது, ஆசிரியர் பற்றாக்குறை நிவர்த்தி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதை எமது பாடசாலைக்கு ஒரு கல்ச்சரல் ஹோல், அதாவது ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் இல்லாமல் நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு எங்கள் நேசரி ஒவ்வொன்றும் டிஎஸ் ஆஃபீஸுக்கு கடிதம் கொடுத்து கொடுத்து நாங்கள் அங்கே போய்த்து ஃபங்க்ஷனை நடத்தி கொண்டு ஒவ்வொருவரும் ஆட்டோ பிடித்து கொண்டிருக்கின்றோம்.
நிச்சயமா.
இதை நிவர்த்தி செய்ய வேண்டும். ஏன்னா ஆளுநர் மட்டத்தில், அதாவது கவர்னர் மட்டத்தில் இந்த பிரச்சனையை நான் எத்தி வைக்கிறதுக்கு ஒத்திசையாக இருக்கின்றேன். அதாவது காசி நகரில் அடிக்கப்படுறதுக்கு ஆரம்பித்த, அதாவது இந்த காபட் வீதி நிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தை போய் ஆர்டிடி டிபார்ட்மெண்ட்டில் வைத்து நாங்கள் இதை கதைச்சிருக்கின்றோம். இந்த ஃபைலை எடுத்து இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக நிதியை பெறுவதற்குரிய ஒத்தாசை, அதாவது பல்வாக்குளத்தில் உள்ள மிக முக்கியமான பிரச்சனை என்னை பொறுத்தவரை அந்த ரோட்டை அடித்து முடிக்க வேண்டும். இந்த ரோட்டை அடித்து முடிக்கிறேன்டா எதிர்கட்சிக்கு வாக்களித்தால் ஒன்றுமே நடக்காது. ஆளுங்கட்சிக்கு வாக்களியுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் இந்த ரோட்டுக்கும் இந்த இருக்கிற ஜனாதிபதி கால எல்லைக்குள் எப்படியாவது போராடி நான் அடித்தாரத்துக்கும் ஒத்திசையாக இருப்பேன்.
நிச்சயமா.
சரியா? இது ஒரு இந்த குட்டி கிராம தேர்தலாக இருந்தாலும் இதனால் பெரிய பெரிய வேலை திட்டங்களை செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எங்களோட விளையாட்டு கழகங்கள் இருக்கிறது. ஜாயனாரில் பொதுவாக பார்க்க போனால் ஒரு விளையாட்டு மைதானமே இல்லை. அந்த டம்மிங்கிறோம் என்று நிப்பாட்டியாச்சு. அப்படியான ஒரு பிரதேசத்தில், தொழுவாய் பிரதேசத்தில் ஒரு மைதானம் ஒன்றை அமைப்பதற்குரிய நான் ஒரு பத்திரங்களை நான் முன்வைக்கிறதுக்கு தயார் நிலையில் இருந்த போது தான் இந்த எலெக்ஷனில் நான் குதிக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு.
வந்து
அதனால் இன்ஷா அல்லாஹ் நிறைய விஷயங்களை சாதிக்க காத்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய முன்னெடுப்புக்கு இது ஒரு
இதுக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தர வேண்டும். இதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தந்தால்தான் நான் இந்த முறை நான் இன்ஷா அல்லாஹ் இந்த எலெக்ஷனில் வென்று நான் இதை மிகவும் போராடி இதை நான் ஒத்திசையாக செயற்படக்கூடிய ஏதுவாக இருக்கும். எமது ஜாயனார் வட்டாரத்தை எதிர்கட்சிக்கு அடையாளப்படுத்தி நீங்கள் தார வார்த்தால் இவ்வாறான முன்னோடிகள் செய்வது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
செய்ய சிரமமாக
என்றால் நாங்கள் இப்பணியை கைவிடப் போவதும் இல்லை. சரியா?
நிச்சயமாக.
யாருக்கும் பயந்து அரசு, யாருக்கும் பணிந்து அரசியல் செய்யவும் இல்லை.
நன்றி.
துணிந்து செயற்படுவதற்கும் தைரியமாக செயற்படுவதற்கும் நல்லா ஓடி ஆடி ஒத்தாசையாக எல்லாரையும் அரவணைச்சி எதிர்கட்சிக்காரர்களை நான் கூறுகின்றேன்.
ஆமாம்.
இந்த முறை இந்த ஆளும் அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பதற்குரிய வாய்ப்புகள் 100க்கு 100 கட்டியை பிடித்து கொண்டு ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சில நபர்களுக்கு வருவதை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது எதிர்கட்சியில் இருந்தால் அதுவும் இல்லை. தற்போது நான் 4.5 வருடத்துக்கு எமது பிரதான கட்சிகள் எதையுமே உள்வாங்கப்படப்போவதும் இல்லை, ஒன்றுமில்லை. அதால் இன்ஷா அல்லாஹ் இந்த முறை ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள். அதாவது நாங்கள் செய்ய பல விஷயங்களை காத்து கொண்டிருக்கின்றோம். வீதி தெரு விளக்குகள், சிறு சிறு வீதிகள், இந்த குப்பை அகற்ற விஷயங்கள், இந்த டம்பிங் கிரவுண்ட் மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிரந்தரப்படவில்லை, பூர்த்தியாகவில்லை. இதெல்லாம் பூரணப்படுத்த வேணும். அதே மாதிரி பாடசாலையில் ஒரு பிரச்சனை, இரண்டு பிரச்சனை இனம் கண்டிருக்கின்றேன். இந்த இவ்வாறான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். ஜாயநகரில் உள்ள ஒரு ரோட் ரிப்பேரிங், சில சில ரோட் ரிப்பேரிங் வேலையெல்லாம் இருக்கி, அதுக்கெல்லாம் நாங்கள் ஆளுநர் நிதியில் செயலுக்கு போட்டிருக்கின்றோம். அதுவும் இன்ஷா அல்லாஹ் எலெக்ஷன் முடிந்த கையோட வரும். பல்வாக்குளத்திலும் ஒரு வீதிகள் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது ஒரு கான்கிரீட் வீதியாக இருக்கின்றது. அதையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் செய்வ காத்திருப்பதோடு அந்த முன்னெடுக்கப்பட்டுவிட்டு கைவிடப்பட்டிருக்கின்ற அந்த காபட் வீதியை முழு மூச்சாக செய்வதற்கு நாங்கள் எமது கிராமத்தில் ஒத்தாசையாக எல்லாரும் சேர்ந்து போராட வேண்டிய நிலைமை ஒன்றிருக்கின்றது. அதை கட்டாயம் செய்து முடிக்க வேண்டும். சிறு சிறு விலைகளுக்காகவும் சிறு சிறு சொற்ப சொற்ப விஷயத்துக்காகவும் சிறு சிறு லாபங்களை இந்த லாபங்களை பிரயோசனப்படுத்துவதற்காகவும் தான் இந்த உங்களோட வாக்குகளை வீணாக்கி விடாமல் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியின் வாக்களித்து எமது பிரதேசத்தின் ஊடாக ஒரு பிரதிநிதியை ஆளுங்கட்சியிலிருந்து தெரிவு செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினைத்ததை விட ஒரு படி மேல் நான் சேவைகளை செய்வதற்கும் எல்லாரையும் ஒத்தாசையாக அரவணைத்து போவதற்கும் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேர்காணலில் சில சில கட்சிக்காரர்களையோ அல்லது சில சில நபர்களையோ விமர்சனத்துக்காக நான் இடத்துக்கு வரவில்லை. என் தனிப்பட்ட கருத்துக்களை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக வந்து இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் எமது ஊரின் சிறந்த ஒரு சேவையை செஞ்சு கொண்டிருக்கின்ற இந்த KVC ஊடகத்தினர். அப்போ எனக்கு இந்த நேர்காணலுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இந்த KVC நிறுவனத்தினருக்கு அவர்களின் வளர்ச்சிக்கு பிரார்த்திப்பவனாகவும் அவர்கள் இந்த KVC நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும், இவ்வாறான பணிகளை தொடர வேண்டும், இவ்வாறான உண்மைகளை வெளிக்கொணர வேண்டும் என்ற ஒரு துவா பிரார்த்தனையோட நான் இந்த நேர்காணலை முடிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் தேர்தலில் ஆளுங்கட்சியில் நான் உங்களை நம்பி இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றேன். இந்த எலெக்ஷனில் நான் அந்த தேர்தலில் வெல்லுவேன் என்ற ஒரு நம்பிக்கையும் உங்களுடைய ஒத்தாசையும் எனக்கு தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்லா சிந்தித்து இந்த முறை இந்த தேர்தலை எமது பிரதேச எதிர்கட்சி
சார்பாக வாழ்த்துகின்றோம். அதே போன்று எமது பிரதேசத்திலே தேங்கி கிடக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள், இன்னொரு விடயங்களை நீங்கள் சுட்டிக்காட்டியிருந்தீர்கள். இந்த விடயத்தினை உங்கள் பிரதிநிதித்துவம் வாயிலாக ஒரு குறிப்பிட்ட அளவேனும் நிவர்த்தி செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் உங்களுடைய இந்த தேர்தலுக்கு பிற்பாடு. எனவே நேர்களே, இந்த நிகழ்வுக்கு எமது இந்த நேர்காணலுக்கு எமது அழைப்பை ஏற்று வருகிறமைக்கு KVCயின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு இணைந்திருக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் றியாஸ் அப்துல்லா.